Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா எம்ஜி காஸ்டார் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், பத்தொம்போதுக்கு பத்து. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பு அஞ்சு சீட் வந்துடும் அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர், டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் கடையோட வண்டி வரும். இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்சூரன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. காரோட ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஆயிரம் ஒம்பது லட்சத்தி நூற்றி எழுபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் அந்த ஐடி வேல்யூ மட்டும் வரும்னு இருக்காங்க. ஒம்பது லட்ச ரூபா. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S, air bag, எட்டு ஏர் பேக் வந்துடும். Alloy wheel, cruise control, parking sensor, reverse camera, touch screen, button start வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் மாதிரியான நிற்கிறது தான் போட்டிருக்கு. டயர் பேன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. சன்ரூப்பும் வந்துடும். இந்த கார் பார்க்கணுட்டாங்க பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். டிஎன் முப்பத்தி மூணு பிடி எண்பத்தி நாலு இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர், டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க.